ஊர் கூடித்தான் ஒரு கோயில் கட்டணும். நம்ம இது திருவொற்றியூர் தாண்டி ஒரு இடம். அங்கே நான் இங்கே இந்த கொருக்குப்பேட்டையில் ஒரு இடம் வச்சுருந்தேன், விற்றுட்டேன். இப்போது இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணி விற்று வாங்குவேன். அப்பப்போ எலெக்ஷனில் நிற்பேன், விட்டுருவேன். படம் எடுப்பேன், விட்டுருவேன். அந்த கோயில் வந்து நான் போய் பார்த்தேன், மிகப்பெரிய கோயில் அது. ஏக்கர் கணக்காக பயங்கரமான விக்கிரகங்கள், சிலை, அற்புதமான வடிவமைச்சு தொழிலாளர்களுக்கு, இவங்களுக்கு, பூசாரிகளுக்கெல்லாம் அறைகள் இப்படி கட்டியிருந்தார். கட்டி முடித்து கும்பாபிஷேகம் இதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து வெளியே வீட்டுக்கு விட்டு வெளியே வர்றாரு. அவர் வாடகைக்கு விட்டுருந்த அந்த கம்பெனிலேருந்தே வண்டி ரிவர்ஸ் வந்து மிதித்து இறந்து போயிட்டார். அது வந்து எப்படின்னா, ஒரு கோடி தேர் இழுக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும். அந்த ஒரு விதத்தில் நாங்களும் இந்த ஜனநாயக புலிகள் ஒரு நம்பிக்கையில் ஏன் இறங்கியிருக்கோம்னா, மடிப்பிச்சை எடுத்தாவது இந்த மண்ணை காப்பாற்றுவோம். கண்டிப்பாக மாற்றி யோசிக்கணும். எப்பட்றா இப்படி கோடிக்கணக்காக இவன் பணம் போட்டு அவன் அவன் ஐம்பது கோடி நூறு கோடி செலவழித்து நிற்கிறானே, பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று, இவனுக்கு இந்த பொழப்பு தேவையானெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த டெல்லிக்கு இப்போ போனேன் இந்த பதிவு பண்ணுறதுக்காக. ஒரு நாலு வக்கீல்கள் உள்ள டெல்லியில் இருக்கிறவங்க அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டி இருந்தது. ஒன்று தப்பாயிடுச்சு என் கையெழுத்து. தேர்தல் ஆணையம் இதுக்கு வெளியே போனேன். இப்படி தான் தள்ளி ஒரு பாய் இது ஜெராக்ஸ்கே துக்கான் கிதரேன்னு அவன் குத்த வச்சு உட்காந்துருந்தான். பார்த்தா இங்கிலீஷ் பட ஹீரோ மாதிரி இருக்கான், கோட் போட்டிருப்பாங்க. எல்லாம் குளிர் இல்லையா, அதனால பிச்சைக்காரன் கூட எல்லாம் கோட் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. குத்த வச்சு உட்காந்துருக்கான் இந்துக்காரு டெல்லியில். அவன் கக்கூஸ் போறானா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியல, வாயில எதையோ ஒன்று குழப்பிக்கிட்டு இருக்கான். ஜெராக்ஸுக்கே துக்கான் எதிருன்னு எங்கன்னு கேட்டேன். யா அழு அமுக்கு வாழும் ராம் ராம்ஜி அவ்வளோ அப்படிங்கிறான். அடுத்த கடைக்கு கேட்டேன், ஜெராக்ஸ்கே துக்கான் இத்தனைக்கும் நிர்வாச்சன் சதன் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிற கடை. அவனுக்கு ஜ ஜெராக்ஸ்னா என்னன்னு தெரியல, ஜெராக்ஸ் ஏபிசிடி தெரியலப்பா. இங்க வந்து அண்ணாமலை பள்ளிக்கூடம் த தரையில்லை, சரியில்லை, நாங்கள் வித்யோதயா பள்ளிக்கூடம் திறக்க போகிறோம். விளக்கென்னீங்களா? டேய் எப்படி வச்சிருக்கானுங்க பாருங்க. டெல்லி டெல்லி எவ்வளோ பெரிய ராஜதானிங்க. எல்லா தெருவுலையும் அங்கே எல்லாத்த படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்களாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் பேர் படிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இங்கே எல்லாம் பயங்கர பெரிய பெரியார், நடேசனார், அயோத்திதாச பண்டிதர், ஜஸ்டிஸ், இப்படி நூற்றாண்டு காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த அளவுக்கு இருக்குது. இங்கே ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறது. டெல்லியை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம் உண்மையில். அதனால தான் அங்கே உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்குமே படிப்பு இங்கே வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்களையும் பாருங்க, ம் ஒன்றும் இருக்காது. பஸ் ஜனாதிக்கு நல்லது. நீ நான் கிண்டல் பண்ணுறதுக்காக நினச்சிக்க கூடாது. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, லக்கும் தீனுக்கும் வலியதீன் இல்லையா பாய்? ஆமாம், அந்த மாதிரி நீ நீ யாரு அடுத்தவனை மதி. இந்த சகோதரத்துவமும் மனிதனையும் போற்றி பாதுகாக்கப்படணும். நாங்கள் விளையாட்டுக்காக இங்கே நிற்கலை. இப்போ சகோதரர் சொன்னார், எம்ஜிஆர் மோதியை தாக்கினார். ஒன்றும் என்ன நடக்குதுன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவிஎம்மை வச்சுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே முந்நூற்றி எழுபத்தஞ்சு கான்ஸ்டிடியூன்சியில் தகுடு திருத்தம் பண்ணி உட்காந்துருக்காங்க. இங்கே ஒரு ஆள் எம்எல்ஏ ஒரு தடவை நின்னாவே அடுத்த தடவை போட மாட்டாங்க, வேறு முகத்தை பார்ப்பாங்க, போடான்றாங்க, மாற்றி மாற்றி போடுவாங்க. இவர் மூணாவது முறையும் பிரதமர் ஆகணும்னு நிற்கிறாரு. சரி, என்ன பண்ண முடியும்? யாரும் ஒன்றும் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்களே, எதிர்கட்சிகள்னு எதுவுமே செய்ய மாட்டேங்குதே. ஒரு சேவல் கோழி கூவித்தான் சூரியன் உதிக்குதுன்னு ஒரு கதை தெரியுமா உங்களுக்கு? அதாவது கோழி கோழின்னா நம்ம சேவல் தான் கோழி கூவுதுன்னு சொல்லுவோம். அது கொக்கர கோன்னு காலையில் ஒரு அஞ்சு மணி வாக்கில் கூவும். அந்த விவசாயி எழுந்திரிச்சு பல்லுகளை விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்து கோழி கூவினோம்னா சூரியன் உதிக்கும். சூரியனை பார்த்து நமஸ்காரம் வணக்கம் போட்டு போவாப்புல. அந்த சேவலுக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. என்னடா நம்ம தானே கூவுறோம், நம்ம கூவித்தானே சூரியன் உதிக்குது, சரியா? இவன் போய் அதை போய் கும்பிட்டுட்டு இருக்கானே, நம்ம கும்பிடாம இவனுக்கு பாடம் கற்பிக்கணும்னு அடுத்த நாள் என்ன பண்ணுச்சான், கூவாமல் விட்டுருச்சான். அது அவனுக்கு தெரியும். எந்திரிச்சான், பார்த்தான், சூரியனை வணங்கிட்டு பல்லு விளக்கிட்டு.